வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 26/7/5126ம் நாள் 12/11/2025 புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் மகாதேவா அஷ்டமி, கால பைரவர் அஷ்டமி. இன்றைய தினம் சாட்சாத் மகாதேவராகப்பட்டவர் பரமேஸ்வரர் 12 பைரவராக இன்றைய தினம்தான் கால பைரவராக ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதி என்று கால பைரவராக நாம் அனைவரையும், அதாவது மூன்று லோகம், அதாவது மேல் லோகம், பூலோகம், பாதாள லோகம், இந்த மூன்று லோகங்களிலும் அதற்கு உள் அடங்கியது 7 7 14 லோகங்கள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் காப்பதற்காக காலபைரவராக அவதாரம் எடுத்த நாள் இந்த நாள். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலில் இருக்கும் ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ காலபைரவருக்கு அரளி மாலை, முல்லை மாலை, சிவப்பு வஸ்திரம், முந்திரி பருப்பினால் அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நம்மளது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 26/7/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 12/11/2025. சூரிய பகவானாகப்பட்டவர் காலையில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 11 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருதோ சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி 56 நாழிகை 50 வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 55 நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு மனிதனும் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்துவிடும். அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் இந்த சிரார்த்த திதியை தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இந்த மாதமானது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற விஷயங்களுக்கு பொருந்தாது என்று விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், 46 நாழிகை 43 வினாடி, பின்னிரவு 12 மணி 52 நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஐப்பசி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் மகாதேவாஷ்டமி, காலபைரவ அஷ்டமி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் முதல் 1 மணி 41 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 41 நிமிடம் முதல் 9 மணி 11 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 41 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 11 நிமிடம் முதல் 7 மணி 11 நிமிடம் வரை புதன் கோரை. காலை 9 மணி 11 நிமிடம் முதல் 10 மணி 11 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாட நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த என்பவர்களுக்கு காலை 7 மணி 1 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த என்பவர்களுக்கு பிற்பகல் 12 மணி 58 நிமிடம் முதல் மாலை 6 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த என்பவர்களுக்கு மாலை 6 மணி 55 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 52 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த என்பவர்களுக்கு பின்னிரவு 12 மணி 52 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 6 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.